மரணித்ததன் பின்னர் அடக்கம் செய்யப்பட்ட ஒரு முஸ்லிமுக்காக அந்த இடத்திலே நின்று பிரார்த்திக்க வேண்டும் என கூறி ஆலிம் ஒருவர் யூடியூப் தளத்திலே ஒரு குறும்பதிவை இட்டிருக்கின்றார். அந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், சரியான விடயத்தைத்தான் இந்த ஆலிம் கூறியிருக்கின்றார். சுனன் அபூதாவுதிலே ஒரு முஸ்லிமை மரணித்த முஸ்லிமை அடக்கம் செய்ததன் பிறகு அந்த இடத்திலே இப்போது இவர் கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்றார். அவருக்காக அவரை உறுதிப்படுத்திடுமாறு பிரார்த்தியுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பதென்பது கூட்டு பிரார்த்தனை என்ற ஒன்று நபியுடைய வாழ்நாளிலே ஒரே ஒரு முறையாவது நபி அவர்கள் செய்தது கிடையாது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது மட்டும்தான் நபியுடைய சுன்னாவிலே காண முடியும். மரணித்த ஒருவரை அடக்கம் செய்த உடனே இரண்டு வானவர்கள் அவரிடம் வந்து அடிப்படை விடயங்கள் பற்றி கேள்வி தொடுப்பார்கள். எழும்பி அமரச் செய்து இவ்வாறு கேள்வி தொடுத்துவிட்டு சரியான பதிலை கூறினால் நீ தூங்குவாயாக என கூறி அந்த வானவர்கள் அதன் பின் சென்று விடுகின்றார்கள் என்ற விடயம் சஹீஹ் புகாரிலே ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்காவது இலக்கம் உட்பட பல்வேறு ஹதீஸ்களிலே இந்த விடயத்தை நாம் காணலாம். மரணித்தவரை அடக்கம் செய்ததன் பிறகு இவருக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள் என கூறிய அந்த ஹதீஸ் சுனன் அபூதாவுதிலே பதிவாகி இருக்கின்றது. அது அவ்வளவு தூரம் உறுதியான ஒரு ஹதீஸாக இல்லாவிட்டாலும் ஹசன் தரத்தில் அதனை ஏற்கலாம் என சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ்களை அறிஞர்கள் இது பற்றி ஆய்வு செய்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அதனை உண்மைப்படுத்தக்கூடியதாகவே சஹீஹ் புகாரியிலிருந்து நாம் எடுத்துக்காட்டக்கூடிய ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே மரணித்த ஒரு முஸ்லிமை அடக்கம் செய்ததன் பிறகு அங்கே அவர் கேள்வி கணக்கு கேட்கப்படுவார். அவருக்கு அவர் அங்கே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான பதில் கூறுவதுட்பட அவருக்காக நாம் தனித்தனியாக கிபிலாவை முன்னோக்கியவர்களாக பிரார்த்திப்பதென்பது நபி அவர்கள் கற்றுத்தந்த சுன்னாவாகும். இது தவிர அடக்கம் செய்யப்பட்ட அந்த கபரின் அருகில் அமர்ந்து மரணித்தவருக்கு இப்படி கேள்வி கேட்கப்படும், இப்படி பதில் கூறுவாயாக என்றெல்லாம் கூறப்படுகின்ற இதனை தல்கீன் என்று கூறுவார்கள். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபி அவர்கள் வாழ்நாளிலே ஒரே ஒரு தடவையாவது இவ்வாறு செய்தது கிடையாது. மாறாக இந்த ஆலிம் கூறுவது போன்று மரணித்தவரை அடக்கம் செய்ததன் பிறகு ஒவ்வொருவரும் தனித்தனியாக கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்விடம் அந்த மனிதருக்கு உறுதியை கொடுக்குமா கொடுக்குமாறு வேண்டி இது போன்ற நல்லவற்றை கொண்டு அவருக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். மிகச் சரியானதையே இந்த ஆலிம் கூறியிருக்கின்றார்.